தேசபந்து தென்னக்கோனை பதவி நீக்குவதற்கான யோசனை எந்த வகையிலும் நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு இடையூறாக அமையாது. ஏப்ரல் 8 அல்லது 9ஆம் தேதி பாராளுமன்ற அமர்வுகளின் போது குறித்த யோசனையை நிறைவேற்றிக் கொள்ள முடியும் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜேதிச தெரிவித்துள்ளார்.
ඊළඟට තියෙන 1988 අංක 68 දරන පොහොර විධිමත් කිරීමේ පනත යටතේ පනවන ලද නියෝග පාර්ලිමේන්තුවේ අනුමැතිය සඳහා ඉදිරිපත් කිරීම. මේක ඉදිරිපත් කරේ කෘෂිකර්ම පශු සම්පත් ඉඩම් හා වාරිමාර්ග ඇමතිතුමා. 1988 අංක 68 දරන පොහොර විධිමත් කිරීමේ පනත යටතේ පොහොර ආනයනය, නිෂ්පාදනය හෝ සකස් කිරීම සඳහා බලපත්‍රයක් ලබා ගැනීමේදී ගෙවිය යුතු ගාස්තු අංක 16 83 අරිරක් 5 දරන 2010 12 6 දින අතිවිශේෂ ගැසට් පත්‍රයේ පළ කරන ලද නියෝග මගින් ප්‍රකාශයට පත් කරලා තියෙනවා. එම නියෝග මගින් ප්‍රකාශිත ගාස්තු කාලානුරූපව සංශෝධනය කිරීම සඳහා 2024 පෙබරවාරි 5 පැවති අමාත්‍ය මණ්ඩල රැස්වීමේදී අනුමැති ලබා දීලා තිබුණා. ඒ අනුව නීති කෙටුම්පත් සම්පාදක විසින් සකස් කරන ලබා ඇති නියෝග අංක 23 98 ඇලිරක් 13 දරන 2024 8 20 දින ඇති අතිවිශේෂ ගැසට් පත්‍රය මගින් ප්‍රකාශයට පත් කරලා තිබෙනවා එම අනුමැතිය. 1988 අංක 68 දරන පොහොර විධිමත් කිරීමේ පනතේ විධිවිධාන ප්‍රකාරව එකී නියෝග අනුමැතිය සඳහා පාර්ලිමේන්තුව ඉදිරිපත් කරන්න තමයි මේ කෘෂිකර්ම පශු සම්පත් ඉඩම් හා වාරිමාර්ග ඇමතිතුමා.
புதன்கிழமை 26ஆம் தேதி இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மகாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், தேசபந்து தென்னக்கோன் போலீஸ் மா அதிபராக பணியாற்றுவதற்கு நீதிமன்றத்தால் தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. 2002ஆம் ஆண்டு 5ஆம் இலக்க அதிகாரிகளை பதவி நீக்கும் சட்ட ஏற்பாடுகளுக்கு அமைய சட்டமா அதிபர் மற்றும் போலீஸ் மா அதிபரை பதவி நீக்கும் வழிமுறைகளையே அரசாங்கம் பின்பற்றுகிறது. அதற்கமையவே போலீஸ் மா அதிபரை பதவி நீக்குவதற்கான யோசனையும் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய 115 பாராளுமன்ற உறுப்பினர்களால் கையெழுத்திடப்பட்ட யோசனை சபாநாயகரிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. அடுத்த கட்டமாக இந்த யோசனை பாராளுமன்ற ஒழுங்கு பத்திரத்தில் உள்வாங்கப்படும். அதனை அடுத்து 5 நாட்களின் பின்னர் பாராளுமன்ற நிகழ்ச்சி நிரலுக்குள் உள்வாங்கப்படும். அதற்கமைய அடுத்த பாராளுமன்ற அமர்வு இடம்பெறவுள்ள நாளை அண்மித்த நாளில், அதாவது ஏப்ரல் 8 அல்லது 9ஆம் தேதி தேசபந்து தென்னக்கோனை பதவி நீக்கும் யோசனை பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்படும். பாராளுமன்ற அமர்வுக்கு வருகை தராத உறுப்பினர்களும் உள்ளடங்கலாக 113 பேரது ஆதரவுடன் இந்த யோசனை நிறைவேற்றப்பட வேண்டும். அந்த வகையில் 113 வாக்குகளை பெற்றுக்கொள்வது அரசாங்கத்துக்கு எந்த வகையிலும் சிக்கலாகாது. எனவே இதனை ஏப்ரல் 8 அல்லது 9ஆம் தேதிகளில் பாராளுமன்றத்தில் நிறைவேற்ற முடியும்.
இவ்வாறு இந்த யோசனை பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டதை அடுத்து மூவரடங்கிய ஒழுக்காற்று விசாரணைக்குழு ஒன்று நியமிக்கப்படும். பிரதம நீதி அரசரால் நியமிக்கப்படும் உயர் நீதிமன்ற நீதியரசர் ஒருவரின் தலைமையின் கீழ் போலீஸ் ஆணைக்குழுவின் தலைவர், பிரதமர் மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் ஆகியோரின் இணக்கப்பாட்டுடன் நியமிக்கப்படும் நிர்வாக அறிவுடைய அதிகாரி ஆகியோர் நியமிக்கப்படுவர். இந்த விசாரணை குழுவினால் சமர்ப்பிக்கப்படும் அறிக்கை சபாநாயகரிடம் சமர்ப்பிக்கப்பட்டதன் பின்னர் பதவி நீக்கும் யோசனையை பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்து 113 அல்லது அதற்கு மேற்பட்ட உறுப்பினர்களின் ஆதரவுடன் அதனை நிறைவேற்ற முடியும். இந்த நடைமுறையே அரசாங்கம் பின்பற்றி வருகின்றது. பாராளுமன்றத்தின் இந்த நடைமுறை எந்த வகையிலும் நீதிமன்ற செயற்பாடுகளுக்கு இடையூறாக அமையாது என்று மேலும் தெரிவித்துள்ளார்.